அதே நேரத்தில் இங்க பாருங்க, மோடி ஐயா ஒரு ஒரு வீட்டுக்கும் கூட குடிக்கிற தண்ணி பைப்பு மூலமாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாங்க, பைப் மூலமா. ஆனா இந்த ஒரே பஞ்சாயத்துல மட்டும் பாருங்க, நூறு சதவீதம் மத்திய அரசு பணம் கொடுத்தும் கூட இருபது தண்ணீர் குழாய்க்கு இணைப்பு கொடுத்து விட்டு தண்ணி வராம இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணைத் தலைவர் அராஜகம் பண்றாங்க. கேட்டா எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் தண்ணி திறந்து விடுவார். எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் தண்ணி திறந்து விடுவான். எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அம்மா, நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நூறு சதவீதம் இது நூறு சதவீதம் மத்திய அரசுடைய திட்டம். நூறு சதவீதம் மத்திய அரசு திட்டம். பாருங்க, நூறு சதவீதம். இப்ப எதுக்கு இந்த பிரச்சனைங்க அம்மா? முதலமைச்சர் திமுக, அமைச்சர் திமுக, சுத்தி இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் திமுக, யாரு கேள்வி கேட்பான்? அதனாலதான் இந்த முறை நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலவசமாக கொடுக்கக்கூடிய திட்டத்தை கூட இங்க இருக்கக்கூடிய கும்பல், சுரண்டி பிடிக்கக்கூடிய கும்பல், உங்களை சுரண்டி சுரண்டி பிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கும்பல், எழுபது ஆண்டு காலமாக உங்களை சுரண்டி பிழைச்சாச்சு. ஏழை மக்களை ஏழையா வைத்திருப்பது மட்டும்தான் ஒரே நோக்கம். எலெக்ஷனுக்கு வா, பணத்தை கொடு, அஞ்சு வருஷம் கழிச்சு வா, திரும்ப பணத்தை கொடு, ஏழை மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி ஏழையா வச்ச. எத்தனை நாளைக்குங்க ஏழையா இருப்போம்? எத்தனை நாளைக்குங்க சுரண்டி சுரண்டி நம்முடைய வாழ்க்கை இதே போல இருக்க வேண்டும்? ஒரு சின்ன உதாரணம் கொடுக்கறேங்க. நூறு சதவீதம் ஒரு ரூபாய் பணம் வாங்காம கொடுக்க வேண்டிய திட்டம். அந்த அம்மா கோவப்படுறாங்க பாருங்க, பணத்தை பிடிங்கிட்டு கூட கனெக்ஷனை கொடுக்க மாட்டாங்க. உண்மைதான். உங்க நிலைமையில இருந்தா அங்க நின்று இருந்தா நானும் கோவப்படுவோம், நானும் கோவப்படுவேன். அதனால் சகோதர சகோதரிகள், நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். மத்திய அரசு மோடி ஐயா உங்களுக்கு கொடுத்தும் கூட இங்க இருக்கக்கூடிய கும்பல் அதை தடுக்கிறான். இதையெல்லாம் தவிர்க்கணும், மாற்றத்தை கொண்டு வரணும், அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பல்லடம் ஒன்றியம் வடுகபாளையம்புதூர் ஊராட்சிக்கு வாக்கு சேகரிக்க வந்திருந்தார். பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு எட்டு மணி ஒரு எட்டரை மணி இருக்கும். வந்தார், மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டார். ஒரு தகவல் ஒன்று சொன்னார். தகவலுங்கிறத குற்றச்சாட்டுங்கிற மாதிரி வச்சார். அதாவது வந்து ஊராட்சி மன்ற துணை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வந்து ஜேஜேஎம் திட்டத்தில், அதாவது ஒன்றிய அரசின் ஒன்றிய அரசின் மூலம் வரக்கூடிய திட்டத்தில் பைப் கனெக்ஷனில் வந்து கனெக்ஷனுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் கேட்டாங்க. அந்த பணம் கொடுத்தா தான் வந்து உங்களுக்கு பைப் கனெக்ஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் அப்படிங்கிற கருத்து தெரிவித்தார். அவர் வந்து பாதிக்கப்பட்ட நபரோ சம்மந்தப்பட்ட நபரோ யாருமே வந்து அதை தெரிவிக்கல, புகாராக தெரிவிக்கல. ஆனால் யாரோ எழுதி கொடுத்த துண்டு சீட்டை வைத்துக்கொண்டு நீங்கள் பாருங்கள், நீங்கள் காலையில் செய்தியாளர் நீங்களும் இருந்திருப்பீங்க, அவர் அந்த துண்டு சீட்டை வச்சு தான் படித்தார். வடுகபாளையம்புதூர் ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணைத் தலைவருங்கிறத துண்டு சீட்டை வச்சு தான் படித்தார். அதாவது வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து வந்தவர் வந்து எந்த ஒரு ஆதாரமோ முகாமோ இல்லாமல் வந்து தேவையற்ற குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது. கேட்டால் இருபதாயிரம் புத்தகம் படித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஜேஜேஎம் திட்டம்ங்கிறது என்ன? அதாவது வந்து மக்கள் தொகை பங்களிப்பில் பத்து சதவீதம் நம்ம ஒன்றிய அரசாங்கத்தினுடைய வங்கி கணக்கிற்கு நம்ம செலுத்தணும். கேட்டால் அவர் என்னங்கிறாரு, தமிழக பாஜக தலைவர் வந்து இது மத்திய அரசாங்கத்தால் நூறு சதவீதம் இலவசமாக வழங்கக்கூடிய ச திட்டம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இது வரைக்கும் வந்து நாலரை ஆண்டு காலமாக நாங்கள் நிர்வாகத்தில் இருக்கிறோம். இந்த நாலரை ஆண்டு காலமாக வந்து அவர் செலுத்தக்கூடிய ஒன்றிய அரசினுடைய வங்கி கணக்குக்கு செலுத்தக்கூடிய ஜல்ஜீவன் மிஷன் ஜேஜேஎம்ங்கிற திட்டத்தில் டெபாசிட் தொகை கட்டியிருக்கிறாங்க. அந்த தொகை வந்து இவர் திருப்பி கொடுப்பாரா? இலவசம் முழுக்க முழுக்க இலவசங்கிறாங்க. நான் வேணா எங்களுடைய ஊராட்சியில் முழு விவரம் நான் கொடுக்குறேன். யார் யார் ஜேஜேஎம்ல என்ன திட்டம், அதான் ஜேஜேஎம் திட்டத்தில் யார் யார் பணம் கட்டிக்கிறாங்க, எவ்வளோ கட்டிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் லிஸ்ட்டு படி நான் தெளிவாக நான் கொடுக்குறேன். அவர் வந்து அந்த பணத்தை கொடுப்பாரா? அதாவது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ்நாடு முழுவதும் அவரால் செயல்படுத்த முடியுமா? எதுக்காக பொய் பிரச்சாரம் செய்கிறாரு? பூராமே மத்திய அரசாங்கம் இலவசம் இலவசம் ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி நடக்கிற குட்ட வேலையில் வந்து குட்ட வேலையே இல்லாமல் மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்படியே வேலை செஞ்சால் நாலு மாத காலமாக சம்பளம் கிடையாது. ஒவ்வொரு தடவும் வந்து நிர்வாகத்தின் மூலியமாக கேட்டு கேட்டு தொகை சம்பளம் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிருக்குது. இன்றைக்கி தேவையில்லாத குற்றச்சாட்டு இன்றைக்கி வச்சுட்டு போயிருக்கிறாரு. மீண்டும் நீங்கள் எங்களுடைய ஊராட்சிக்கு வாங்க. அந்த சம்மதம் நீங்கள் வந்து அந்த இருபது நபர் சொன்னீங்க, நீங்கள் அந்த இருபது நபர் யாரோ ஒருத்தர் சொன்னால் கூட நான் ஏற்றுக்கிறேன், கண்டிப்பாக நூறு சதவீதம் நான் ஏற்றுக்கிறேன். தப்பாக இருந்தால் ஏற்றுக்குவேன். ஆனால் சம்மந்தம் இல்லாத குற்றச்சாட்டு வச்சுக்கிறீங்க. இந்த இருபது நபர் யாருங்கிறது நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியும். நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள். யாருன்னே தெரியாமல் ஒரு நிர்வாகத்தின் மீது, ஒரு அரசாங்கத்தின் மீது, அது குறிப்பிட்டு சொல்லுங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணைத் தலைவர்னு. நாங்கள் இன்னைக்கு வரையும் எங்களோட செயல்பாடு எப்படி இருக்குதுன்னு நீங்கள் தேர்தல் பரப்புரைக்கு வந்திருக்கிறீங்க. ஊராட்சியில் வந்து அஞ்சு ஊர் இருக்குது, ஒரு ஊருக்கு தான் வந்துட்டு போயிருக்கிறீங்க. இன்னும் நாலு ஊர் இருக்குது. அந்த நாலு ஊரில் வந்து துணைத் தலைவருடைய செயல்பாடு எப்படி இருக்குதுன்னு நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் பேசுங்க.
ஆனால் இப்போ ரோ- அவர் அண்ணாமலை வா- வாகனத்தை வரும்போது ஒரு லேடி ஒருத்தவங்க வ- வழி மறிச்சு இங்கே லஞ்சம் அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களே, எட்டாயிரம் ரூபா
இல்லை, எட்டாயிரம் ரூபா ஏதோ வாங்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இல்லை, அதைத்தான் நான் சொல்கிறேங்க.
வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு.
அதாவது வந்து ஊரா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணைத் தலைவர் எட்டாயிரம் ரூபா கேட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார், சரிங்களா? அதை வந்து சம்மந்தப்பட்ட நபர் நீங்களாம் இருக்கலாம், இன்னொருத்தராம் இருக்கலாம், நீங்கள் யாருமே சொல்லலை. அவர் வந்து துண்டு சீட்டில் யாரோ எழுதி கொடுத்தது அதை வச்சு படிக்கிறாங்க.
நான் ஒரு துண்டு சீட்டு ஓகேண்ணா, ஒரு பெண் ஒருத்தர் முன் வந்து க- புகார் சொல்றாங்களே.
அதாவது வந்து அவங்களுடைய கட்சி நிர்வாகிகளாகவும் இருக்கலாம். இந்த சீட் எழுதி கொடுத்தது அவங்க கட்சி நிர்வாகி தான், சரிங்களா? நூறு சதவீதம் அவங்க கட்சி நிர்வாகிகளை வச்சு இந்த வேலையை செய்கிறாங்க. அவங்க வந்து ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க, பிஜேபி அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. முழுக்க முழுக்க அது ஒரு பிம்பம் தான். அந்த தோற்றத்தை உருவாக்கி மக்கள்கிட்ட இப்போ நான் என்ன கேட்குறேன்னாங்க, இப்போ இவர் வந்து ஒரு ரெண்டு வருஷ கா ரெண்டு வருட காலம் இருக்குங்களா இவர் தமிழக பாஜக தலைவராயே? ரெண்டு வருஷம் இருக்குங்களா? மூணு வருஷம் ஆச்சு, ரைட், தெரியல, மூணு வருஷம் ஆச்சு. இப்போ வந்து அவர் நின்று தேர்தல் பரப்புரையில் மக்களை சந்தித்து வாக்கு கேட்குறார். ஆனால் அவர் வந்து ஒன்றிய அரசிலிருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இதுவரைக்கும் என்ன செஞ்சுருக்கிறாங்க? ஏது அவர் கேட்டு செஞ்சுருந்தா இன்றைக்கி அவர் ஈஸியாக நம்ம தேர்தல் சந்திச்சுட்டு போகலாமில்ல. இது வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லைங்களே.
சரி, உங்களை மட்டுமே இப்போ குறை சொல்றதுக்கு என்னென்ன காரணம்?
யாரைங்க?
அதாவது இப்போ சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாருல்ல, அதுக்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது வந்துங்க அவர் முதலே சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழக வடுகபாளையம்புதூர் ஊராட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த ஒரு அதான் சொன்ன பாருங்க, அந்த பிம்பத்தை உருவாக்குறதுக்கு இந்த மாதிரி செய்கிறார் அவர்.
இப்போ அந்த பெண் வந்து உங்க உங்க பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வசிக்கிற பெண்ணு கிடையாது, அது வந்து பிஜேபி சார்ந்த பெண்ணுங்கிறீங்களா? புகார் பண்ண பெண்
அதாவது வந்துங்க மாற்று நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கலாம். ஏன்னா அந்த இடத்துக்கு நான் வரல, நான் வரக்கூடாது, நான் வரல. ஆக்சுவலாக நான் வெளியே இருந்தேன். நான் வந்து என்னுடைய கட்சிக்காக நான் தேர்தல் பரப்புல இருந்தேன், நான் வர முடியல, சரிங்களா? எனக்கு வந்து எனக்கு சம்மந்தப்பட்ட நபர் கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி வந்து பொய்யான குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ எனக்கு அந்த இருபது நபர் இருபது நபர்னு சொல்லித்தான் பேசினார். அந்த இருபது நபருமே நாளைக்கு காலையில் நான் எங்கே கூப்பிட்டாலும் வரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் சொல்லலை, எதுக்காக உங்கள் மேலே பொய்யான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. நாளைக்கு நான் உங்களை பேசிட்டு சொல்கிறேன், செய்தியாளர் நீங்கள் வாங்க, சந்திக்கலாம்.
சரி, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
புகார் ஏதாவது?
புகார் அதாவது வந்து நான் கண்டனம் தெரிவிக்கிறேன், தேவையில்லாத குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது, நான் கண்டனம் தெரிவிக்கிறேன்.
யார் மேல கண்டனம்?
அப்புறம் இன்னொன்று சொல்கிறேங்க, அவர் இன்னொரு கருத்து சொன்னார். முதலமைச்சர் வந்து திமுக, அமைச்சர் திமுக, எம்எல்ஏ திமுக அப்படின்னாரு. பல்லடத்தில் எம்எல்ஏ யாருங்க? இல்லை கேட்குறேன், உங்களை கேட்குறேன், எம்எல்ஏ யார் பல்லடத்தில்?
அஇஅதிமுக.
அண்ணா திமுக எம்எல்ஏ. இப்போ அதுவும் கூட தெரியாமல் வந்து ஒரு மாநில தலைவர் பேசாருன்னா இதுலயே நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஆ
நீங்க அண்ணாமலைக்கு என்ன சொல்றீங்க? அண்ணாமலை
அதாவது வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டு வைக்க வேண்டாம் தான் நான் சொல்கிறேன். என்னங்க, அதாவது வந்து எங்கே ஓட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு அதிகமாக விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் பேசுகிறார்.